காரல் மார்க்சுக்கு
காரல் மார்க்சுக்கு
எல் சி குருசாமிக்கு
எல் சி குருசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா மன்னன் ஒண்டி வீரனுக்கு,
மா மன்னன் ஒண்டி வீரனுக்கு,
மா வீரர் பொல்லானுக்கு,
மா வீரன் பொல்லானுக்கு,
மா வீரன் மதுரை வீரனுக்கு,
மா வீரன் மதுரை வீரனுக்கு,
வீரத்தாய் குயிலிக்கு,
வீரத்தாய் குயிலிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதம் உயர்த்த கோரி,
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதம் உயர்த்த கோரி உயிர் நீத்த
உயிர் நீத்த நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி, சமநீதி போராளி, சமத்துவ போராளி, பெண்ணுரிமை போராளி, கருப்பு தமிழர் நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கருப்பு தமிழர் நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
சாதி ஒழிப்பு போராளி, சமநீதி போராளி, சமத்துவ போராளி, பெண்ணுரிமை போராளி, கருப்பு தமிழர் நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
சபதமேற்போம், சபதமேற்போம், கருப்பு தமிழர் நீலவேந்தன் நினைவு நாளில் சபதமேற்போம்.
சபதமேற்போம், சபதமேற்போம். கருப்பு தமிழர் நீலவேந்தன் சபதமேற்போம்.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதம் உயர்த்த கோரி,
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதம் உயர்த்த கோரி
சபதமேற்போம், சபதமேற்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம், பாதுகாப்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
சபதமேற்போம், சபதமேற்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
கருப்பு தமிழர் நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சமூக நீதி போராளி, இட ஒதுக்கீடு போராளி,
கருப்பு தமிழர் நீலவேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, இடஒதுக்கீடு போராளி,
தாய் வீரத்தாய் குயிலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அருந்ததியர் இடஒதுக்கீட்டு போராளிகள், சாதி ஒழிப்பு போராளிகள், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீரத்தாய் வீரத்தாய் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அருந்ததியர் இடஒதுக்கீட்டை சாதி ஒழிப்பு போராளிகள். வீர வணக்கம், வீர வணக்கம்.